Hello friends, ஸ்கூலுக்கு போகிற பசங்க லஞ்ச் பாக்ஸில் இருக்க சாப்பாடை மிச்சம் வைக்காமல் காலி பண்ணி எடுத்துகிட்டு வரணுமா? அப்போ அவங்களுக்கு இதை மாதிரி டேஸ்டியான சப்பாத்தி பண்ணி கொடுங்க. அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் சேர்த்து வாங்கிட்டு போய் கொடுப்பாங்க. இப்போ இந்த சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நல்லா பெரிய சைஸ் வெங்காயத்தை எந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு நல்லா பொடிசாக கட் பண்ணி சூடான எண்ணெயில் போட்டு நல்லா வதக்க ஆரம்பிச்சிருங்க. வெங்காயம் ஒரு சைடு நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி நாலு உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து கேரட் துருவலை வச்சு நல்லா துருவிக்கலாம். உருளைக்கிழங்கு சின்ன சின்ன கட்டிகள் கூட இல்லாத அளவுக்கு இருக்கணும். அதுக்காக தான் நம்ம இன்றைக்கி கேரட் துருவலை வச்சு துருவிக்கிட்டோம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தல் பொடி சேர்த்துக்கோங்க. இது மட்டும்தாங்க மசாலா, வேறு எதுவும் சேர்க்க போகிறது இல்லை. வெங்காயத்தை நல்லா படுற மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம துருவி வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு போட்டதுமே இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா மசாலா வெங்காயம் எல்லாமே உருளைக்கிழங்குல மிக்ஸ் ஆகி வர்ற அளவுக்கு நல்ல லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது தாராளமாக நிறைய கொத்தமல்லியில் பொடி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஆற விட்டுடலாம். நான் இது எல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடி சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு ஊற வச்சுருக்கேன். அதிலேருந்து ஒரு மீடியம் சைஸ் உருண்டை எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம சப்பாத்தியை மெல்லிசாக திரட்டுவோமோ அந்த அளவுக்கு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா கிழங்கு நல்லா ஆறிடுச்சு. அதிலேருந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எடுத்து சப்பாத்திக்கு நடு பாகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நான் லேயர் சீஸ் வைக்க போகிறேன். இது இல்லாமல் உங்கள்கிட்ட பார் சைஸில் இருந்தால் மேலே மசாலா அளவுக்கு மட்டும் நல்லா திருவி போட்டுக்கோங்க சீஸை. இல்லைனா இதே மாதிரி வச்சுட்டு சப்பாத்தி மாவை நான் எப்படி மடிக்கிறேனோ அதே மாதிரி உள் சைடாக பார்த்து மடித்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட சீஸ் தெரியக்கூடாது, இல்லைனா மெல்ட் ஆகி வெளியில் வந்துடும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கரெக்டாக நடுவில் வச்சுருங்க. இப்போ நாலு பக்கம் நல்லா கவர் பண்ணியாச்சு. இதை அப்படியே சூடான சப்பாத்தி கல்லில் போட்டுடலாம். தீயை நல்லா கம்மி பண்ணி வச்சுட்டு ஒரு சைடு ஓரளவு நல்லா வெந்ததுக்கப்புறமா அடுத்த பக்கத்தை திருப்பி விட்டுக்கலாம். இப்படி ரெண்டு பக்கம் நல்லா சூடாகி சப்பாத்தி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். நல்லா ஓரங்களெல்லாம் வெந்து வர்றதுக்காக நான் இன்றைக்கி நைஃபை வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். சைடு ஓரங்கள்லாம் அப்படி தூக்கி விட்டிங்கன்னா அந்த ஓரங்களும் அழகாக வெந்து வந்துடும். இந்த மசாலா சீஸ் சப்பாத்திக்கு நீங்கள் சைட் டிஷ்னு எதுவுமே பண்ண வேண்டாங்க. இதையே நாலு பீஸாக கட் பண்ணி கொடுத்து விட்டிங்கன்னா பசங்க அழகாக எடுத்து சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. இது ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு மட்டும் நீங்கள் கொடுக்கணும் இல்லை, ஆஃபீஸ்க்கு காலேஜுக்கு போகிற பசங்களுக்கும் கொடுத்து விட்டிங்கன்னா அழகாக காலி பண்ணிட்டு வந்துடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப ரொம்ப குயிக்காக செய்யக்கூடியது, ஈஸியானதும் கூட, ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். பாய்.